காத்து கொண்டிருக்கின்ற வரட்டை இன்னைக்கு பாரு.
போடு குமுறு.
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிலி தானே கொஞ்சியதோ மஞ்சள் மணியை எப்படி
குமுறுறா பையன். என்னடா
தங்கச் சங்கிலி
மேலே கிணறு இருக்குமா அப்படியாம்மா?
ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க எப்படியா?
என்ன குத்தா ஒரு மனுஷன் மதிக்க மாட்டாங்க இந்த ஊர்ல இருக்கிறவங்க.
யா
குறிப்பா பொம்பளைங்க என்ன பார்த்து கேவலமா பேசுறாங்க.
யார் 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 யார்
என்ன பார்த்து பொம்பளைங்க தான்
என்ன என்ன கேட்டாங்க?
என்ன பார்த்து தேவடியான்னு கேக்குறாங்க.
உன்ன பார்த்தா யாருமா கேட்டது?
ஆமா,
தேடி கேட்டு போயிட்டாங்களா?
அத போய்க்கிறா பாரு, அங்க போய் கூட்டை குழப்பிங்கிறாங்க.
எங்க என் பத்தினி தெய்வம் அக்மார் பத்தினினா என் அபி தான் சொல்லணும்.
வாங்க,
என் அபியை பார்த்து தேவடியா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க இந்த ஊர்ல. கண்ணி, நான் அதற்காக என்ன செய்ய வேண்டும் சொல்.
இந்த நாடு நகர வத்திலுமே உப்பு சட்டி வருவாடி என்னுடைய பேர் எழுதி வைக்க வேண்டும்.
இந்த நாடு நகர உப்பு சட்டியோட உன் பேர் மேல எழுதி வச்சுட்டா இந்த ஊர்ல யாரும் உன்னை தேவடியான்னு கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க.
டேய் ஒன்றாடிய, இங்க என்ன நடந்துருக்குது, அங்க என்ன பண்ணுங்கிற ஒரே அடி அப்படி.
ஏம்மா ஏ உள்ள சூடா டீ போய்க்குப்பா சொல்லுங்கம்மா.
என் அபி என் தங்கச்சலையை பார்த்து இந்த ஊர்ல தேவடியான்னு கேட்டுக்கிறாங்க.
ஏ ஆ எவ்வளோ கேட்டாங்களா?
ஆமா,
யார் கட்டு சொல்ல, யார் விளையாட்டு பிடிக்கிற போய்.
ஏன் நீ போய் செய்ய போறியா என்ன?
நான் செய்ய மாட்டேன், அம்மா செய்வாங்க.
அது அது ஏரி வேலை செஞ்சுட்டு கூட மூணு வாரம் நாலு வாரம் துட்டு போறாங்க. காய் பண்ணி கிடக்குதியா? ஏரி வேலை ஆட்டம் போட போறாராம். அந்த ஏரி வேலை ஆட்டம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்னடா? மூஞ்சி.
ஏப்பா ஏரி விளையாட்டு முடியுமா? நீ செய்ய போறியா?
நான் செய்ய மாட்டேன், அம்மா செய்வாங்க.
அம்மா ஏரி வேலை செய்ய மாட்டாங்க, ஏரியில் போய் வேலை செய்வாங்க.
தெரியுமா?
நான் தான் மோரல் ஏரியில வேலை செஞ்சுட்டு.
டேய், அதனால இந்த நாடு நகர உப்பு செட்டிய உன் செட்டிய மொத்தம் பேர் மேல ஏதணும்.
சொல்லுங்கம்மா. ஏ ஏ ஏ எழுதுனா அது எழுதி வச்சு அந்த பத்திரமா கேள
ஆமா, உடம்ப கட்டு எத்தனை அடி எழுதாங்க
எஜமா முன்ன எழுதி வச்சு அந்த பத்திரம் தானே?
அந்த பத்திரத்துக்கு திருப்பி ஏத்தா
அந்த பத்திரம் ஜேப்ல வச்சுக்கிறேன். ஏன் வச்சுக்கிறேன் கம்முனு. எஜமா பத்திரம் எத்தனை வந்துட்டா? என் பேனால மை கிடையாது.
அது தெரிஞ்ச கட்டு தானே.
மெட்ரிக்கார பேனா இருக்குது கம்முனு.
பேனா வச்சிருக்கிறியா இல்லையா? ஆ போ.
எஜமா எத்தனை அந்த பேனா டேபிள் வேணும் எனக்கு.
ஆ ஆ தொடப்பு கட்டுக்குது ஓடுமா?
அதுக்கு
குடுத்து குடுத்து ஒரு டேபிள் மூர்த்தி போட்டு அவர் வச்சுக்கிறாரு. டேபிள் ஓடுமா? டேபிள் யார
நீ ஏன் கவலைப்படுற? அம்மா முட்டி போட சொல்லு.
எட்டி ஓதிப்பா அப்படியே.
என்ன எஜமா?
அவளே தேவடியான்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்கிறான்.
ஏ
அவளை முட்டி வேலை போட சொல்றியா? அந்த மாதிரி வேலை செய்யறவங்களா அவன்
என்ன எஜமா? இல்ல இப்ப வச்சா எதுனா என்ன பண்றது?
டேய் வாடா டேய், குடுக்கணும் முட்டி போடுவாங்க மாமா.
அவளை முட்டி
போறேன், உனக்குலாம் போய் முட்டி போறதா.
ஏம்மா யார் யாருக்கோ முட்டி போடுற.
போலாமா? என்ன பண்றது பாவம்.
ஏம்மா எத்த
எட்டாதா?
ஏம்மா ஒண்ணு திருப்பி போடா.
மேடி வா, மேடி வா.
எப்ப எட்டல.
அது எட்டல, எங்க எட்டல?
நீ எட்டு நில்லு காலையில் டைம்.
ஏம்மா இன்னும் கொஞ்சம்.
போடு.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ஏம்மா இன்னும்.
ஆ, அதான் போதும்.
ஏம்மா இன்னும் கொஞ்சம் எட்டல. ஏம்மா இன்னும்.
ஆ, போதும் போதும் விடு.
ஏய், என்ன பத்துக்குதா?
இல்லம்மா இன்னும் கொஞ்சம்.
பத்துக்கோ.
ஏம்மா இன்னும்.
போதும் விடு. ஆ, அதான் பாரு.
ஏய்,
ஏம்மா கரெக்டாக
என்னடா டேபிள் சௌகரி போட்டா?
என்ன பண்றதா வாண்டு மல்ல இன்னைக்கு.
வரும்
ஆ, டேபிள் தேக்கு தேக்கு டேபிள்.
போன வாரம் கொடுத்த டேபிள்
புது புதுப்பாடியில இருந்து வரும் பாரு, பெரிய டேபிளா யூஸ் பண்ணுங்க.
கம்முன்னு அது அரி அரி. ஏம்மா அது யாரு பண்ணி விட்டுட்டு உனக்கு?
ஏன்டா
யாரை பார்த்துக்கிறாங்க உனக்கு? ஏம்மா சொல்லுமா. ஏம்மா ஏம்மா முட்டுதா பாரு.
என்னது
இல்லம்மா பேனை.
அவ்வளவு பெரிய பேனா வச்சிருக்கிறா?
ஏம்மா நீ கை வ என்னம்மா சொல்.
என்னதான் பேனா, என்னதான் தேக்கு தேக்கு பாட்டுங்களா?
ஏம்மா சொல்லுமா.
ஒரு பட்டயத்தினை எழுத வேண்டும் என்றால் முதலில் பிள்ளையார் துணை பொண்ணு போடு.
பிள்ளையாரு துள்ளு.
அவங்க ஆத்தா மாரியாத்தா துண்ணு.
ஏம்மா நீ தான்.
பிள்ளையார் துணைன்னு போடு.
ஏம்மா இருமா, இது வேற கண்ணு கூசுது வேற. சொல்லுமா.
இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வருவோடு அவருடைய அந்தரங்க காதலி அபிநயவிற்கு சுதமை பிடிக்கும் நாட்டில் இளவரசர்.
டேய் செவடியா பொறுமையா சொல்றிய. அவ்வளோ சொன்னா எப்படி எழுதிட்டியா? ஏம்மா பொறுமையா சொல்லு.
இந்த நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு,
ஏம்மா நீ ஆட்டாத எனக்கு கிளம்புது.
வார்த்தை முக்கியம், வார்த்தை முக்கியம்.
ஏம்மா போவா.
ஆ
இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வரவோடு அவருடைய
ஏ லோப்ரா பொறுமையா சொல்லு.
இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி.
இல்லம்மா இன்கி டப்பா மின்னுக்குதுல்ல கொஞ்சம் தொட்டுக்கிற.
இந்த நாடு நகரம் அத்தனையுமே என்ன தாண்டா பண்ணுங்கிற டேய்.
ஏம்மா எழுத மாட்டேது விட்டு விட்டு எழுது.
சார்,
இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி.
ஏய், என்னடா முக்கியம்?
ஒருத்த சாம்பார் சாப்பிட்டாங்க, ஒருத்த ஒரே வாசனை வந்துறிய.
ஏன்டா இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வரவோடு அவருடைய அந்தரங்க காதலி அபிநயம் இருக்க சொந்தமே கிடைக்கும் நாட்டில் இளவரசன். ஏதிட்டியா?
இருமா எழுதிக்கிறப்ப.
போடா, எழுதி போடுறா. போடு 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 போ எத்தனை வந்து கையெழுத்து போடு போ. ஆளு அவன் மூஞ்சி பாரு நல்லா.
என்ன கையெழுத்து போடு.
எங்க போறது?
ஆ அடியில போடு.
ஆ
ஆ அடியில போடு சீக்கிரம்.
ஆ
இட்லி பாத்திரம் ஆறி போகுது.
சாம்பார் பாக்கெட்டு பத்து மணில
அது நாய் மோந்து பார்த்துக்குது. என்ன பண்றது தூங்கிச்சு போடு. போட்டாச்சா?
போட்டேன்.
ஏம்மா எங்க வைக்கணும் சொல்லு.
ஏய், எங்க அம்மா பீரோல திரும்ப வீடா.
உங்க அம்மா இல்லையா? அது ரொம்ப தூரமே இருக்கு போயிருக்குமே.
ஐயா,
ஏம்மா சொல்லுமா எங்க வைக்கணும்?
சரி, என் பீரோல தவை.
மேலே கீழவா?
உனக்கு எங்க எட்டுதான் அங்க வை. அம்மா போ, நீ எங்க எட்டுதான் அங்க வை.
எத்தனை பண்ணுறதா?
கண்ணி, நாடு நகரத்தையே உன் மீது எழுதி வச்சு விட்டு இப்ப நான் ஒரு
வாங்க பஞ்சனைக்கு போலாம்.
கொஞ்சம் இங்க தர.
இவனிடத்தில் இருக்கக்கூடிய நாடு நகரம் அத்தனையுமே எழுதி வாங்கி வந்து விட்டேன். என்னுடைய கணவரிடத்தில் சென்று உரைக்க வேண்டும். அத்தான் மாமா, என்னங்க
எல்லாம் அனைத்து வாங்கி விட்டாயா?
ஐயோ.
அனைத்துமே நல்முறையிலே முடிந்து விட்டது.
அப்படியா?
இன்று முதல் இந்த நாட்டுக்கே நீங்கள் தான் மன்னவர், நான் தான் மகாராணி அல்லவா?
அப்படியா?
ஆமாங்க.
இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கடி.
அப்படியா?
இந்த சந்தோஷம் நாம் கொண்டாட வேண்டும்.
கொண்டாட வேண்டும் அல்லவா?
எப்படி தெரியுமா?
எப்படி அத்தான் மாமா?
எல்லாம் நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா?
காதல் அமுதம் அல்லவா?
நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா? நீயும் நானும் கொண்ட காதல் அமுதம் அல்லவா?
நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா? நீயும் நானும் கொண்ட காதல் அமுதம் அல்லவா? தலையை நீட்டும் இந்த நிலவு தலைமை காட்டட்டும். தலையை நீட்டும் இந்த நிலவு தலைமை காட்டட்டும். கண்ணில் ஓடும் உந்தன் மேனி விலகி ஓடட்டும்.
நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகோ.
நிழலும் நிழலும் சேரும் போது உள்ளம் ஒன்றாகும்.
நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகோ.
உன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம். உன்னை காட்ட வேண்டும் என்றால் ஒன்றை காட்டலாம்.
உன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம், காட்ட வேண்டும் என்றால் ஒன்னை காட்டலாம்.
உன்னை காட்ட வேண்டும் என்றால் ஒளியை காட்டலாம். காட்டிலிருந்து இதயம் வரை காண போறான். காட்டிலிருந்து இதயம் வரை காண போறான்.
பழகும் போது
அடி சதிகாரி கட்டாளி நாடோடி நயவஞ்சகி, என்ன காரியம் செய்கிறாய்?
நான் இல்லடா, நாடோடி.
யார் இவன்?
யாரு யாரு இவனா?
சொல்லுகிறா பாவி.
ஐயோ ஐயோ, இவன் எழுதி வாங்கிட்டு பிறகு யாரு? பிச்சைக்காரன், பிச்சைக்காரன், பிச்சைக்காரன்.
டேய் டேய், யாரு எழுதி கொடுக்குற?
ஆ.
என்னுடைய ஆறுயிர் காதலி அபி.
பாத்தியா?
ஏய், அடிப்படா போடா.
ஏய், யார் சொன்ன?
என்னுடைய ஆறுயிர் காதலி.
ஆறுயிர் காதலியா? உனக்கு அவ ஆறுயிர் காதலிடா. எனக்கு யார் தெரியுமா?
யாரு?
இந்த உட்காந்துக்கிறான் பாரு, நைட்ல இருந்து உட்காந்து முழிச்சு கண் முழிச்சு பாத்துக்கிறாங்க. யாரு அது? யாரு சொல்ல?
அன்பான காதலி, அன்பான காதலி.
ஆ? நீ என்ன பண்ண தெரியுமா? இப்போ மூத்திர மேஞ்சி மூஞ்சி மேடி.
ஏன்டா
சொல்லுங்க சார்.
என் மனைவிடா.
மனைவியா?
Yeah, it's my யாடா, it's my husband photo கரடி.
என்னடி சொல்ற சதிகாரி?
ஏய்,
எதற்காக இந்த எதற்காக எதற்காக இந்த நாடகம்?
பேசாத,
பேசாத, ஏய், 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 பேசாத, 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 பேசாத.
ஏன்டா பேசுற?
சைலண்ட்.
ஏன்டா பேசுற?
சைலண்ட். இருங்க சார்.
ஏமாந்த போல அப்பதான் போறாங்க.
வா, எதுக்கு இந்த நாடகம் அப்படி
இல்ல, எதுக்குடா இந்த நாடகம் ஆடுறீங்க?
ஐயா,
கேள்றா.
டேய், எதுக்கு இந்த நாடகம்?
மனைவி அடிக்கிற மனைவி அடிக்கிறாரு.
எதுக்கு இந்த நாடகம்? ஏண்டா வந்த உடனே நல்லா சாப்பாடு போட்டாங்க, நல்லா சாப்பிட்டேன்.
இப்போ சாப்பிட்டல.
அது இல்லாம இந்த ஊருக்கார கூப்பிட்டு எனக்கு பன்னெண்டு மணி வாங்கி பசி எடுத்து சொல்லிட்டு ஒரு கிணத்துல வாங்கி சாப்பிட்டேன்.
சரி
அப்ப
நான் சாப்பிட்டேன். எனக்கு சோறு போட்டது யாருன்னு காட்டுறா.
டேய், உனக்கு தான் தட்டுல சோறு போட்டு வந்து யாரு கேட்டது யார்?
யாரு போட்டு போட்டாலும் சோறு எனக்கு காட்டு.
ஏய், அதெல்லாம் விடுறா.
ஐயா, ஒரு டவுட்டு.
ஆ ஆமா,
உனக்கு யார மனைவியா? நீ அடிக்கிற, அவங்க அடிக்கிறாங்க.
இரு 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 இரு, உனக்கு உனக்கு விளக்கம் நான் சொல்றேன் இப்போ.
அதை
இப்ப சொல்றேன், நான் சொல்றேன்.
சொல்லுங்க. அதான் நீ அடிக்கிற
எதுக்கு எதுக்கு இந்த நாடகம்?
எதுக்கு நாடகம்?
மனைவி, நீ அடிக்கிற, அதுங்க ஆ
எதுக்கு தெரியுமா நாடகம்?
எதுக்கு?
அதோ பத்தையா கருமாரி அம்மன், அந்த அம்மனுக்கு திருவிழா பண்ணி கோலாகலமாக இது ஊர்வலம் வர வச்சு இந்த ஊருக்காரங்க எல்லாம் நமக்கு ஜீவா நாடகத்துக்கு வாய்ப்பு கொடுத்து நாடகம் ஆட வைக்கிறாங்க.
எங்க
ஆள் வளர்ந்ததை தவிர அறிவு வளரல பண்ற உனக்கு. டேய், இந்த மேடை மேலே நடக்கக்கூடிய நாடகம் எதற்காக?
ஏன்னா எங்க ஊர்ல என்ன ஆளே வளர்றான் அப்படி கேள்றான்.
கேள்விக்கு பதிலே இல்லையே, கேள்விக்கு பதிலே இல்லையே,
இப்ப தாண்டா இவன் பாயிண்ட்டுக்கு வந்துக்கிறான். இந்த மேடையில நடக்கிறது எது நாடகம் கேக்குறேன்.
ஆமா, என்ன இல்லையா?
என்ன காரணம் தெரியுமா? உனக்கு ஞாபகம் இருக்குதா?
இல்லையே.
அந்த ஒரு நாள் அயல்நாடு சென்று பட்டப்படி பிடித்து தாயகம் திரும்பினேன். உன் கழுத்துல நான் மாலை போட்டேன். மாலை ஒன்னா கழுத்துல வச்சுக்கலாம், இல்லைன்னா கழுத்து கீழே போட்டுடலாம். அதை விட்டுட்டு இவன் ஒரு பிச்சைக்காரன், நான் காலாலிடும் வேலையை இவன் கரத்தால் செய்யக்கூடியவன் சொன்னியாடா.
அட பாவி, டேய் டேய், அது ஒரே வார்த்தைக்கான தாய் கட்ட போட்டாடி என்ன கூட்டி வைப்ப, என்ன கூட்டி வச்சுட்டு போறியா?
என்ன பாவியா? என்ன தாலி கட்ட பொண்டாட்டியா?
நீ கூட்டி வச்ச அவன் கூடிக்கினான்.
எடுத்து இன்றைய உலகம் ஜென்ரேட் எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி சொல்லு?
நான் சொல்றேன், கூட்டி கொடுப்பவன் குபேரன், காட்டி கொடுப்பவன் கடவுள். ஏதோ என் வாயில் ஏதோ எக்ஸ்ட்ரா வந்த வார்த்தையை மட்டும்
வீடியோ தான்
ஏய்
இல்ல, ஜெனரேஷனுக்கு ஜெனரேட்டர் குத்தரத்துல சொல்லுறியே.
ஏண்டா ரொம்ப நாளமா ஜென்ரேட்டர் ஓடல, அது ஜென்ரேட்டர் ஜென்ரேட்டர் சொல்லிட்டு இருந்தாங்க, அதே வார்த்தை சொல்லிட்டேன். தப்பா?
என்னங்க இவனிடத்துல என்னங்க
என்னடா
இல்ல, பச்சைக்கிறியான்னு கேப்பிய?
பேச்சு?
குட்டியா பச்சிக்கிறியா?
இல்ல, படிக்கட்டுல உட்காந்து பறிச்சட்டி பார்த்துட்டு வந்தேன்.
நினைச்சேன் இப்படிதான் இருக்கணும். ஏன்னா அயல்நாட்டை பசி வந்து பத்து கொஞ்சம் சொன்ன பாரு, அப்பவே நான் படிக்கல.
சதிகாரா சதிகாரா, இருவரும் சேர்ந்து நாடகத்தை ஆடி என் நாடகத்தை ஏழு நடுவில் இறக்கி வைத்து விட்டீர்கள்.
டேய், அன்று என்னுடைய கணவரை பார்த்து இழிவாக பேசிவிட்டாய் அல்லவா?
இன்னும் சொல்லு, இன்னும் சொல்லு.
அதனால்
நீ பேசுற மாதிரி நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து கட்டுக்கால வச்சுமே.
எங்க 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 ஒருத்த கம்முறா? எப்பொழுது என்னுடைய கணவரை பார்த்து இழிவாக பேசிவிட்டாயோ அன்றிலிருந்து உன் குடும்பத்தையே கருவா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்டா நான்.
குட்டி பையா, குட்டி பையா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டுக்கால வச்சு நிஜம்தான்.
ஆமா.
ஆமா,
ஆனா அவ ஒருத்தையே சேர்த்து ஓனர் கால வச்சா அது தெரியுமா உனக்கு?
தெரியும் தெரியும்.
என்னங்க, நான் எங்க அவனா போனா இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் போடணும் தான் உடச்சு உக்காந்துருக்கிறான்.
சரி ஆகட்டும்.
அவன் தான் போயிட்டான். ரெண்டாவது ஓரம் இருக்கிறாரு, அவரு ஓடிக்க வேண்டியதான். இதுக்கப்புறம் காலு
உடச்சிருவோம் உடச்சிருவோம் உடச்சிருவோம். எப்படி நிக்கிறான் செக்காட்டம்.
குரு போட்டு அடிக்கிறீங்களா பாரு.
டேய்
டேய், யார்றா அவன்? டேய், வாடா, அவன் கையில விலங்கு போடு.
செல்லக்குட்டி, நமக்கு எவ்வளவு வேலை இருக்குது?
ஆமா ஆமாங்க, நாட்டை ஆள வேண்டும்.
மணிமுடி சூடணும், நாட்டை ஆளணும், மகிழ்ச்சியா இருக்கணும்.
ஆமாங்க, ஆமா.
இந்த நாய் எங்கே வச்சுக்கணும்? சொல்றா. ஏய்
நீ நீ.
டேய் போடா, டேய் போடா.
செல்லா, இன்று முதல் நம்ம இருவரும் நாட்டை ஆள வேண்டும்.
என்னங்க நாட்டை ஆள வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா?
மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆமாங்க.
இருந்தாலும் இந்த நேரத்தில்
நான்
ஏய், நான் அப்பவே வானா வானா சொன்னேனே, சாம்பார் வச்சு சாப்பிடுறீ, சிக்கன் உனக்கு ஆகாதுன்னு சொன்னேனே, பாத்தியா?
ஓ இதையா காரணம்?
ஏய் என்னடி ஆச்சு?
யோ இதையா காரணம்?
ஐயோ, அட என் தூங்க கம்மன் தாரேன்டா. இவன் வேற பாரு, அது காலையில இருந்து இன்னத்தி தாண்டி ஏறிக்குது உனக்கு. எல்லா ஊர்லயும் இன்னத்தி தான் இறங்கு, இன்னத்துக்கு ஏறிக்குது உனக்கு. ஐயோ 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 ஐயோ, என்னத்துக்கு அடிக்கிறேனா?
ஏய் கத்தாத கத்தாத.
என் வீட்டுக்கார அடிச்சான்ல, அதனால அடிக்கிறான் அவனை.
இதுதான் காரணம்.
ஆமா,
ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாம் உன் பங்காளி ஆக்குறாங்க.
எனக்கு வாய்.
யாரு?
என்னங்க, நானும் மூணு மாதம் கர்ப்பமா இருக்கிறேன்.
என்னது கர்ப்பமா இருக்கியா?
ஆமா.
என் தலைக்குட்டியா?
என்னங்க
இந்த சிங்கக்குட்டிக்கு பிறக்கிற அந்த செல்லக்குட்டியை நான் பார்க்கணுமே.
பார்க்கணுமா? இதோ ஒரே ஒரு நிமிஷம்.
ஆமாங்க, இது என்ன புள்ள?